வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் solar water pump ல பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த தண்ணியோட அளவு எத்தனை ஹெச்பி மோட்டர்லேருந்து வரும்னு நீங்கள் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது எத்தனை ஹெச்பியில் பண்ணி கொடுத்தோங்கிறத நாங்கள் சொல்கிறோம். தண்ணியோட அளவை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை ஹெச்பி அப்படின்னு நீங்கள் ஒரு வந்து ஐடியா பண்ணி அதில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது ஒரு நாற்பது அடி கிணறு. கிணறுக்கு வந்து நாங்கள் இந்த அளவுக்கு தண்ணி எதுலேருந்து எடுத்து கொடுத்துருந்தோம்னா ரெண்டு HP solar water pump வச்சு இன்ஸ்டாலேஷன் பண்ணி தான் இந்த தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நாங்கள் பயன்படுத்திருந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா டெக்கான் மோட்ரு, பேனல் எல்லாம் Polycab panel, four hundred watts panel தான் யூஸ் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஆறு பேனலை பயன்படுத்தி two H P solar water pump A C motor பயன்படுத்தி தான் இவ்வளோ தண்ணி. இது வந்து நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா மோட்ரு பற்றி டேரெக்டாக தண்ணி எடுக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா இது அஞ்சு ஹெச்பி மோட்ரு இல்லைன்னா மூணு ஹெச்பி மோட்டர்னு ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்க. பட் இது வந்து ரெண்டு ஹெச்பி solar வாட்டர் பம்ப்ல இருந்து தான் இவ்வளோ தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஹைலி லிட்டர் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருந்தோம், ஃபுல்லு ஜிஏ ஸ்ட்ரக்சரு. அது போக வந்து உங்களுக்கு டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி, பேனலுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி, மோட்டருக்கு ரெண்டு வருஷம் warranty, mobile on off, dry run protection, இப்படி எல்லாமே ஹைடெக் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இன்ஸ்டாலேஷனில் எப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங் அரெஸ்ட் கண்டிப்பாகவே கொடுத்துருவோம். ஏன்னா இடி மின்னல்ல இருந்து நம்ம solar panel, மோட்ரு இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு இந்த லைட்டிங் அரெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். ஸோ அதனால கம்பல்சரியாக நம்ம லைட்டிங் அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். எர்த்திங்லாம் ப்ராப்பராக போட்டு கொடுத்துருவோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தாங்க இந்த ரெண்டு ஹெச்பியோட தண்ணியோட அவுட்புட்டை பாருங்க. ரெண்டு ஹெச்பி மோட்டர்ல இருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை நீங்க பாருங்க. இது ரெண்டு ஹெச்பி தானான்னு நீங்க நம்புவீங்களா? நம்புனாலும் சரி நம்பலனாலும் சரி, இதுதாங்க உண்மை. இது ரெண்டு ஹெச்பி solar water பம்ப்ல இருந்து தான் நாங்கள் இவ்வளோ தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆயில் மோட்டரை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிங்க யாரும் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஆயில் மோட்டரை தூக்கி தூர எறிஞ்சிட்டு இந்த solar வாட்டர் பம்பை நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி நீங்கள் விவசாயம் பார்க்கலாம். டெய்லி நீங்கள் வந்து ஆயில் மோட்டருக்கு டீசல் வாங்கி ஊற்றுறதுக்கு பதில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக solar போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்தில் நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஸோ எல்லாரும் solar water pump install பண்ணுங்க. கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ வந்து ஒரு விவசாயிக்கு போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்ல போட்டு விடுங்க. உங்களால் ஒரு விவசாயி solar வாட்டர் பம்புக்கு மாறினாங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனம். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. Thank you thank you.